பட்டர் பீன்ஸ் வச்சு ஒரு செம்ம டேஸ்டான குழம்பு. மட்டன் குழம்பா இல்லை பட்டர் பீன்ஸ் குழம்பான்னு உங்களுக்கே டவுட் வந்துடும். அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீட்டு மட்டன் குழம்பு மாதிரி ஒரு செம்ம டேஸ்டான பட்டர் பீன்ஸ் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு குக்கர் சூடானதும் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம், பெருஞ்சீரகம் எல்லாம் சேர்த்து தாளிச்சிடலாம். பெரிய சைஸ் அளவு ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததும் மூணு பழுத்த தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளியும் வெங்காயமும் இந்த அளவு குக்கானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாஸோட அந்த ராஸ்மெல் போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு வேக வைக்காத பச்சை பட்டர் பீன்ஸை இது கூட சேர்த்துக்கலாம். தோல் உரித்து வச்சுருக்கேன்னா இப்படி சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து கொடுத்துட்டு ப்ரெஷர் போட்டுடலாம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக குக்கரை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் சில்லு இது கூட சேர்த்துடலாம். தோல் உரிச்சு வச்சுருக்க பத்து வெள்ளை பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவு வரமல்லி, நிலக்கடலை, மிளகு அண்ட் ஜீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துங்க. நம்ம ராவா சேர்த்துருக்க இந்த மசாலா இன்க்ரீடியன்ஸோட ஸ்மெல் எல்லாம் வெளியே போகணும். அந்தளவு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வறுந்து வந்ததும் அது ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு பைன் பேஸ்ட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கலாம். கொர கொரன்னு அரைக்காமல் இந்த மாதிரி வழுவழுன்னு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுருக்க பட்டர் பீன்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு அது வந்திருக்கும். பட்டர் பீன்ஸு இந்தளவு நல்லாவே குக் ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் மசாலாஸ் அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். அந்த மிக்சர் ஜாரை நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி கொதி வர ஸ்டேஜில் கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டு அகைன் கேஸ் கட்டர் போட்டு விசில் வச்சிடலாம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்டான பட்டர் பீன்ஸ் குழம்பு ரெடி. ரைஸோட வச்சு சாப்பிட இது ஒரு பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். ரைஸ் மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே இது ஒரு பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கியூட்டிஸ், அல்ட்டியாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் லஞ்ச் பாக்ஸ் காம்போ ரெசிபிஸ் நிறைய இருக்குது. டெய்லியும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் கியூட்டிஸ்.